வணக்கம். தரணி போற்றும் தஞ்சையை ஆண்ட மாமன்னன் ராஜராஜனின் மகன் ராஜேந்திர சோழன் கங்கை நதி நீரை சோழ தேசத்திற்கு கொண்டு வந்தான். கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு புதிய நகரை நிர்மாணித்தான் என்பது தமிழர்களின் வீர வரலாறு. அதே கங்கை நதியானவள் பக்தனின் கண்ணீருக்கு இறங்கி காவிரி பாயும் புண்ணிய பூமியில் வீட்டு கிணற்றில் பொங்கி எழுந்தாள் என்ற பக்தி வரலாற்றை பற்றித்தான் இங்கு காணவிருக்கிறோம். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலம் அது. கன்னட தேசத்தை ஆண்ட மைசூர் மகாராஜாவின் அரண்மனையில் திவானாக பதவி வகித்தவர் ஸ்ரீதர வெங்கடேசர். வேதம் இதிகாச புராணத்தில் கரை கண்ட வெங்கடேசர் ஒரு கட்டத்தில் பதவி சுகமெல்லாம் போதும் என எண்ணி தெற்கே காவிரி பாயும் திசை நோக்கி அமைதியை தேடி குடும்பத்தோடு இடம்பெயர்ந்தார். அக்காலத்தில் தஞ்சை அடுத்த Kumbakonam மற்றும் அதைச் சுற்றிய பகுதிகளில் ஏராளமான வேத விற்பனர்கள் வாழ்ந்து வந்தனர். அங்கு தினசரி வேத அத்தியனம், அத்தியாபனம், வேள்வி, இதிகாச புராணம் சார்ந்த விளக்க உரைகள் நடைபெறுவது வழக்கம். இதனால் ஈர்க்கப்பட்ட ஸ்ரீதர வெங்கடேசர் Kumbakonam அடுத்த Thiruvisanallur கிராமத்தில் குடியேறினார். இவரும் வேதஞானம் படைத்தவர் என்பதால் அங்குள்ள பிற பண்டிதர்களுடன் தினமும் ஆத்ம ஞானம், இறைபக்தி, பூஜை விதிகள் பற்றி விவாதித்தார். அந்த விஷயங்களில் வெங்கடேசருக்கு இருந்த ஆழ்ந்த ஞானத்தைக் கண்டு அங்கிருந்த பிற பண்டிதர்களுக்கு சற்று பொறாமையே ஏற்பட்டது. ஊர் மக்களில் சிலர் அவரை அபாரமாக புகழ்ந்ததோடு அவரை Ayyaval எனவும் அழைக்கத் துவங்கினர். இது வெங்கடேசர் மீது ஏற்கனவே கோபத்தில் இருந்த பலருக்கு மேலும் எரிச்சலை கிளப்பியது. இப்படியே நாட்கள் கழிந்தன. திருவிசநல்லூரில் பாயும் காவிரியின் மறுகரைக்குச் சென்றால் Mahalingeswarar என்ற பெயரில் காட்சி தரும் சிவபெருமானை தரிசிக்கலாம். இயற்கை எழில் கொஞ்சும் கோயில் அமைவிடமும் மகாலிங்க சுவாமியின் தரிசனமும் ஐயாவாளுக்கு மிகப்பெரிய ஆத்ம நிம்மதியை அளித்தது. தினமும் அர்த்தசாம பூஜையை பார்த்து விபூதி பிரசாதம் பெற்ற பிறகே Ayyaval வீட்டிற்கு உறங்கச் செல்வதை வாடிக்கையாக கொண்டார். ஒரு சமயம் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. வெள்ளம் குறைந்தால்தான் இனி சவாரி என்ற நிலை ஏற்பட்டதால் பரிசல்காரர்கள் அனைவரும் பரிசல்களை ஓரம் கட்டிவிட்டு அவரவர் வீட்டுக்கு சென்று விட்டனர். வழக்கம் போல் அர்த்தசாம பூஜைக்கு கிளம்பிய Ayyaval காவிரி வெள்ளத்தால் கோவிலுக்கு செல்ல முடியாத வருத்தத்தில் இக்கரையில் நின்றபடியே அக்கரையில் உள்ள மகாலிங்கேஸ்வரரை நோக்கி நமஸ்கரித்தார். மிகுந்த வருத்தத்துடன் கண்களை மூடி தனக்குத்தானே பிரதட்சணம் செய்தார். மூன்றாவது சுற்று முடிந்து கண்களை திறக்கையில் அவர் முன் Mahalingeswarar கோவில் அர்ச்சகர் நிற்பதைக் கண்டு வியப்புற்றார். காவிரி வெள்ளம் வடிவதாக தெரிவதில்லை. தாங்களும் சிவப்பிரசாதம் பெறாமல் உறங்கப் போவதில்லை. எனவே நானே பூஜை முடித்து பிரசாதம் எடுத்து வந்தேன், இந்தாருங்கள் என தன் கையிலிருந்து விபூதி பிரசாதத்தை ஐயாவாளிடம் நீட்டினார் அர்ச்சகர்.
Mahalingeswarar இன் கருணையை எண்ணி ஐயாவாளின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. நெற்றியில் திருநூறு பூசி நிம்மதியாக வீடு நோக்கி நடந்தார். செல்லும் வழியில்தான் அவருக்கு நினைவுக்கு வந்தது. ஆற்றில் இன்னும் வெள்ளம் வடியவில்லை, பரிசலும் இயக்கப்படவில்லை, வந்த அர்ச்சகரின் ஆடைகளோ நனையவில்லை, அவரது நெற்றியில் விபூதி குங்குமம் களையவில்லை, எனக்கு தந்த பிரசாதமும் ஈரமாகவில்லை. இது எப்படி சாத்தியம் என எண்ணினார். சரி, எதற்கும் நாளை காலை அர்ச்சகரிடமே நேரில் விசாரித்து விடலாம் என எண்ணி ஐயாவாள் நிம்மதியாக உறங்கினார். மறுநாள் காவிரியில் வெள்ளம் குறைந்ததும் வழக்கம் போல் கோவிலுக்குச் சென்றார். Mahalingeswarar ஐ தரிசித்த பின் விபூதி பிரசாதம் பெற்ற ஐயாவாள் அர்ச்சகருக்கு நன்றி கூறினார். நன்றியா? எனக்கெதற்கு என்றார் அர்ச்சகர். காவிரி வெள்ளத்தால் மகாலிங்கேஸ்வரரை காண முடியவில்லையே என நேற்றிரவு தவித்துப் போனேன். கரையில் நின்று கொண்டிருந்த என்னிடம் நீங்கள்தானே விபூதி பிரசாதம் கொடுத்தீர்கள். அதன் பிறகே நிம்மதியாக வீட்டிற்கு உறங்கச் சென்றேன் என்றார் ஐயாவாள். நேற்றிரவா? விபூதி பிரசாதமா? நானா? சதா சர்வகாலமும் சர்வேஸ்வரனை நினைத்து கொண்டிருப்பதால் ஏதேனும் கனவு கண்டுள்ளீர் போல. காவிரியில் நேற்று பெருக்கெடுத்த வெள்ளத்தைக் கண்டு தேர்ந்த படகோட்டி கூட பரிசல்களை ஓரம் கட்டிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டான். அப்படி இருக்க நான் எங்கிருந்தையா வருவது? நல்ல கதை சொன்னீர் போங்கள் என கூறிவிட்டு மீண்டும் கருவறைக்குள் சென்று விட்டார் அர்ச்சகர். அர்ச்சகரின் வார்த்தைகளால் அதிர்ந்து போன ஐயாவாள் நேற்றிரவு அவர் கொடுத்த விபூதி பிரசாதம் தன் வேஷ்டியின் நுனியில் முடிந்திருப்பதை பார்த்து மீண்டும் அதிசயித்தார். அப்போதுதான் அவருக்கு எல்லாம் புரிந்தது. அர்ச்சகர் வடிவில் வந்தது சாக்ஷாத் பரமேஸ்வரனே. அவனது திருக்கரங்கரால் எனக்கு பிரசாதம் கிடைத்துள்ளதா? அவ்வளவு தன்னியனானேனா என தனக்குத்தானே வியந்து கொண்டார். கோயிலை சுற்றிவிட்டு வீட்டிற்குச் சென்றார். இப்படியாக இவரின் பக்திக்கு மகாலிங்கேஸ்வரரே அங்கீகாரம் அளித்த நிலையில் ஐயாவாளோ அது பற்றி கடுகளவும் தலைக்கணம் இல்லாமல் இறை தொண்டாற்றுவதும் நாமஜபம் செய்வதும் மட்டுமே தன் கடமை என எண்ணி செய்து வந்தார். அப்போது காஞ்சி சங்கரமடத்தின் பீடாதிபதியாக விளங்கிய போதேந்திராள் சுவாமிகளும் இவரது காலகட்டத்தில் வாழ்ந்தவரே. அவரும் Kumbakonam, கோவிந்தபுரம், Thiruvisanallur என சுற்றுவட்டார பகுதிகளில் இறை நாமம் ஜெபிப்பதின் மகிமையை மக்களுக்கு உணர்த்த இறைப்பணியாற்றி வந்தார். ஐயாவாளும் போதேந்திரருடன் இணைந்து பல இடங்களுக்கு சென்று நாம ஜபம் செய்தார். மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தராகவும் விளங்கினார். இப்படியாக ஐயாவாளின் வாழ்க்கை சக்கரம் சுழன்றது. கார்த்திகை மாதத்தில் ஐயாவாளின் தந்தையின் நினைவு தினம் வந்தது. அவர்களின் குல வழக்கப்படி திதி கொடுப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து முடித்தார். அதிகாலை வீட்டை சுத்தப்படுத்தி அவரது மனைவி திவசத்திற்கு வேண்டிய ஆகாரங்களை சமைக்கலானார். திவசம் துவங்குவதற்கு முன் காவிரியில் புனித நீராடி வர எண்ணி நதியை நோக்கி நடக்கலானார் ஐயாவாள். அவர் செல்லும் வழியில் ஏதோ முனகல் சத்தம் கேட்டது. சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்த்தார். இளைஞரும் இல்லாமல் முதியவரும் இல்லாமல் நடுத்தர வயது ஆண் ஒருவர் மயங்கியும் மயங்காத நிலையில் முணங்கிக் கொண்டிருந்தார்.
அவரை அப்படியே விட்டுச் செல்ல ஐயாவாளுக்கு மனம் வரவில்லை. வீட்டில் திவசத்திற்கு வேறு நேரமாகிறது. திவசம் செய்து வைக்கவும் மூத்தோரை நினைத்து படைக்கும் உணவை சாப்பிடவும் வரும் பண்டிதர்கள் வீட்டுக்கு வரும் நேரமும் ஆகிவிட்டது. என்ன செய்வதென தெரியவில்லை. சரி, வந்து பார்த்து கொள்ளலாம் என ஒரு அடி முன்னெடுத்து வைத்தார் ஐயாவாள். ஐயா, பசி பசி என்ற பரிதாப குரல் ஒலித்தது. இதற்கு மேலும் ஐயாவாளால் ஒரு அடி கூட முன்னெடுத்து வைக்க முடியவில்லை. நேரே மயங்கிய நபரிடம் சென்றார். என்ன ஆனது என விசாரித்தார். அவர் உணவு சாப்பிட்டு நான்கு நாட்கள் ஆகிறது என்றார். உடனே அவரை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் ஐயாவாள். வீட்டில் திவசத்திற்காக தயாராக இருந்த உணவின் ஒரு பகுதியை கொடுத்து அவரை சாப்பிட வைத்தார். அந்த நபரும் வயிறார சாப்பிட்டு விட்டு ஐயாவாளுக்கு நன்றி கூறிச் சென்றார். ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் காண்பாய் என்பதற்கு ஏற்ப ஐயாவாள் நடந்து கொண்டாலும் திவசம் முடிவதற்கு முன் மூத்தோர் உருவில் பெறும் பண்டிதர்கள் சாப்பிடும் முன் உணவு படைத்து விட்டோமே என்ற குறுகுறுப்பு ஐயாவாள் மனதில் இருந்தது. அவரது உத்தரவுப்படி ஐயாவாளின் மனைவி மீண்டும் புதிதாக அனைத்து பதார்த்தங்களையும் சமைத்தும் விட்டார். காவிரியில் நீராடி பண்டிதர்கள் வருகைக்காக ஐயாவாள் தயாராக காத்திருந்தார். நேரம் சென்றதே தவிர பண்டிதர்கள் யாரும் வரவில்லை. பொறுமை இழந்த ஐயாவாள் நேராக பண்டிதர்களின் வீட்டிற்கே சென்று அழைக்கலானார். திவசத்திற்கு முன் ஐயாவாள் தன் வீட்டில் ஒருவருக்கு உணவு படைத்ததை முன்பே அறிந்திருந்த அவர்கள் மாபெரும் தவறு நிகழ்ந்து விட்டதாக கூறினர். திவசம் செய்து வைக்கவும் அவர் வீட்டில் அமர்ந்து சாப்பிடவும் மறுத்தனர். தன் தவறை ஒப்புக்கொண்ட ஐயாவாள் அதற்கான பிராயச்சித்தம் செய்யவும் தயாராக இருப்பதாக கூறினார். நீங்கள் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி வந்தால்தான் பாவம் தீரும், அதன் பிறகு நாங்கள் உங்கள் வீட்டிற்கு வருகிறோம் என்றனர். Kumbakonam அடுத்த Thiruvisanallur எங்குள்ளது? கங்கை பாயும் காசி எங்குள்ளது? தன்னை வேண்டுமென்றே அவர்கள் பழிவாங்குவதை உணர்ந்த ஐயாவாள் நேரே வீட்டிற்கு சென்றார். கிணற்றடியில் நின்று இறைவனை நோக்கி கங்காஷ்டகம் பாடினார். நான் செய்தது தவறாக இருந்தால் என் தந்தையின் திவசம் நடக்காமல் போகட்டும். இவை அனைத்தும் உன் திருவிளையாடலே என்றால் இப்போதே இங்கு கங்கை பொங்கி எழட்டும் என கூறிவிட்டு கவலையிலும் களைப்பிலும் ஓய்வெடுக்கச் சென்றார். சற்று நேரத்தில் அவர் வீட்டின் கிணற்றில் நீர் பொங்கத் துவங்கியது. அவரது வீடு முழுவதும் நீரால் நிரம்பியது. அதையும் தாண்டி அந்த தெரு, அதையும் தாண்டி அந்த ஊர் முழுதும் வெள்ளம் பெருக்கெடுத்தது. அதிர்ந்து போன ஊர் மக்கள் காவிரியில் வெள்ளம் பாய்கிறதோ என எண்ணினர். ஆனால் காவிரி தாய் அமைதியாக கரை தாண்டாமல் ஓடிக்கொண்டிருந்தாள். ஐயாவாளின் வீட்டிலிருந்து தான் தண்ணீர் பெருக்கெடுப்பதை அறிந்த ஊரார் அங்கு விரைந்தனர். ஐயாவாளிடம் வம்பிழுத்த பண்டிதர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பும் கேட்டனர். நாங்கள் உங்களை தண்டிப்பதாக எண்ணி ஊரையே தண்டித்து விட்டோம். நீங்கள் தூய்மையானவர், தவறிழைக்காதவர் என்பதை நிரூபிக்க கங்கை அன்னையே உங்கள் இல்லம் தேடி வந்துவிட்டாள். இனியும் இதை எங்களால் தாங்க முடியாது. உடனே அவளை தடுத்து நிறுத்துங்கள் என்றனர். ஊரார் வேண்டுதலை ஏற்று ஐயாவாள் மீண்டும் சிவனையும் கங்கையையும் நோக்கித் தொழுதார். பொங்கிய கிணறு அடங்கியது. ஆனால் ஐயாவாளின் பெருமையை உணர்த்த ஆண்டுதோறும் அதே நாளில் கிணற்றில் கங்கை பெருக்கெடுப்பதாக வாக்களித்தாள்.
கார்த்திகை மாத அமாவாசை திருநாளில் இந்த அதிசயம் நிகழ்ந்தது. இன்றும் ஆண்டுதோறும் அதே நாளில் கிணற்றில் கங்கை பெருக்கெடுப்பதாக நம்பப்படுகிறது. இப்படி ஆண்டவனின் ஆசியை பரிபூர்ணமாக பெற்ற Ayyaval ஓர் நாள் Mahalingeswarar கோயிலில் தரிசனம் செய்து கொண்டிருந்த போது ஐயன் ஈசனின் திருமேனி காட்சி கண்டு பரவசமுற்றார். ஆனந்த பெருக்கில் கருவறை நோக்கி ஓடினார். பலர் தடுக்க முயன்றும் நடக்காமல் இறுதியில் கருவறைக்குள் உள்ள ஈசனோடே Ayyaval ஐக்கியமானதாக கூறப்படுகிறது. அதனால்தான் மற்ற மகான்களைப் போல் இவருக்கு பிருந்தாவனமோ அதிஷ்டானமோ கிடையாது. இவர் ஜோதி வடிவாகி காற்றோடு காற்றாக ஈசனுடன் இரண்டரக் கலந்து விட்டார் என்பதால் அவர் வாழ்ந்த வீட்டில் அவரது திருவுருவச் சிலைக்கு வழிபாடு நடக்கிறது. கார்த்திகை அமாவாசையில் நடக்கும் சிறப்பு பூஜையில் பங்கேற்க நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் கூட ஏராளமான பக்தர்கள் Thiruvisanallur வருகின்றனர். காவிரியில் நீராடிய பின் அங்குள்ள புனித கிணற்றில் நீராடி புண்ணியம் சேர்க்கின்றனர். இதேபோல் இன்னும் பல மகான்கள் பக்தர்களின் வாழ்க்கை சரிதம், அவர்கள் வாழ்வில் நடந்த அதிசயம் குறித்து பாரத பயணத்தில் தொடர்ந்து காண்போம். நன்றி, வணக்கம்.